இன்னைக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மூணாவது ஓடிஐ மேட்ச் நடக்க போகுது. இந்த மூணாவது ஓடிஐ மேட்ச்ல இப்போ மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்குப்பா. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஏற்கனவே ரெண்டு ஓடிஐ மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. முதல் ஓடிஐ மேட்ச் ஆனது அந்த மேட்ச் முழுவதுமா டை ஆக்கப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்ல இலங்கை அணி இந்தியாவை ரொம்பவுமே கிளீனாக பீட் பண்ணியிருக்காங்கப்பா. இதனால இந்தியா இப்போ ரொம்பவுமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. எப்படியாவது இலங்கையை இன்னைக்கு நடக்க போற மூணாவது ஓடிஐ மேட்ச்ல ஜெயிச்சா மட்டும்தான் இந்த தொடர் நாம சமம் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தொடர் நாம சமம் பண்ண முடியாது. அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா வந்து முடிஞ்சிடும். அப்படின்னால எப்படியாவது இந்தியாவை ஜெயிக்க வச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் பல வித திட்டங்களை கையில் எடுத்திருக்காரு. அதுல மிக முக்கியமான திட்டமா பார்க்கப்படுறது, இந்தியா தோத்து போனதுக்கு முக்கியமான காரணமே மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் சொதப்பினது தான். ஸோ அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் யாருமே சொதப்பாம தெளிவாக ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா ஜெயிச்சிருக்கும். அதனால இந்த மிடில் ஆர்டர்கள், அதாவது கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் துபே, Virat koli, இந்த நாலு பேருமே சரியா ப்ளே பண்ணல. இந்த நாலு பேரும் தூக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக ரியான் பராக், அப்புறம் நம்மளுடைய ரிஷப் பந்த், அப்புறம் இப்போ சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்க அஸ்வின், ஸோ இந்த மாதிரி முக்கியமான வீரர்களை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா அவங்களாம் எந்த ஒரு பயமும் இல்லாமல் ப்ளே பண்ணுவாங்க. அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட், இஷான் கிஷன்லாம் என்ன என்ன ஆனாங்க, எங்கே போனாங்க, ஏன் அவங்களாம் சேர்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி இப்போ Rohit Sharma கொந்தளிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய அணியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாராம். சொல்ல போனா கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் துபே இந்த மூணு பேரும் தூக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக அதிகபட்சம் ரியான் பராக், அப்புறம் ரிஷப் பந்த், அப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த மூணு பேரும் களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்காம். அப்படி அந்த மூணு பேருக்கு பதிலாக இந்த மூணு பேரும் மிடில் ஆர்டர்ல களமிறங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடக்கக்கூடிய மூணாவது ஓடிஐ மேட்ச் நடக்க போற அந்த இலங்கை மண்ணுல அந்த ஸ்டேடியத்துல அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். இதனால இந்த மேட்ச் நடக்காம போகவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை இந்த மேட்ச் நடக்காம போயிடுச்சுன்னா அப்படின்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இல்ல இந்த மேட்ச் நடக்கும்போது மழை குறுக்கிட்டு அதன் காரணமா மேட்ச் டை ஆனிச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பகுதியில மழை பெய்யாம இந்த மேட்ச் நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் அது இந்தியாவுக்கு பாசிபிளாக அமையும். ஏன்னா இந்தியாவில் மாற்றப்பட்ட பிளேயிங் லெவனால கண்டிப்பாக இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தும். அப்படி இந்த மேட்ச் எந்த ஒரு மழையும் த வராமல், மழையினால மேட்ச் ரத்தாகாமல், மழையினால மேட்ச் டை ஆகாமல் இந்த மேட்ச் முழுமையும் நடந்து இந்தியா இலங்கையை வீழ்த்திட்டாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படி கணக்கில் இந்தியா இந்த தொடரை சமம் பண்ணிடும். அதனால இந்தியாவுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பேராபத்து தப்பிக்கப்படும். இல்லாத பட்சத்தில் மழையால் இந்த மேட்ச் குறுக்கிட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக இந்தியா தோக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். ஸோ இந்தியா இலங்கைகிட்ட போயிட்டு டி டுவெண்ட்டி மேட்சை ஜெயிச்சுட்டு இப்படி ஓடிஐ மேட்சை தோற்று போயிட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு விளைவை தான் ஏற்படுத்த போகிறதா இப்போ மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு.